பேரணாம்பட்டு ஊராட்சி ஒன்றியத்தில் ஊராட்சிகளுக்குட்பட்ட கிராமங்களில் கோடை காலத்தில் குடிநீர் விநியோகம் மற்றும் வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து ஆலோசனை மற்றும் ஆய்வுக் கூட்டம் நடந்தது. கூட்டத்திற்கு கலெக்டர் சுப்புலட்சுமி தலைமை தாங்கினார். அப்போது பேரணாம்பட்டு ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள ஒவ்வொரு ஊராட்சி தொடர்பாக ஆய்வு நடத்தி குடிநீர் நீராதாரம் எவ்வாறு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது குறித்து கேட்டறிந்தார். அப்போது 15வது CFC திட்டம் வட்டார மற்றும் கிராம ஊராட்சிகள் நிதியின் கீழ் ரூபாய் 36,10,000 மதிப்பீட்டில் பத்தலப்பள்ளி, சொக்கரிஷி குப்பம், குண்டலப்பள்ளி, மேல்பட்டி, MV குப்பம், மருசப்பள்ளி ஆகிய ஊராட்சிகளில் 4 புதிய கிணறுகள் அமைக்கும் பணி, 3 பழைய ஆழ்துளை கிணறுகள் புனரமைக்கும் பணி, புதிய மின் மோட்டார் பொருத்தி சீரமைக்கும் பணி, 4 பைப்லைன் அமைக்கும் பணி, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டப் பணி, 15வது நிதிக்குழு மானியம், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு பணி உள்ளிட்ட அனைத்து திட்டப் பணிகள் நிலுவையில் உள்ளதை வரும் 31ஆம் தேதிக்குள் முடிக்கும்படி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து பத்தலப்பள்ளி ஊராட்சியில் மலடாற்றின் கிளையாறின் குறுக்கே நபார்டு திட்டத்தின் மூலம் ரூபாய் 2,29,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் சிறு பாலம், ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் ரூபாய் 27,25,000 மதிப்பீட்டில் 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டு வரும் பணி ஆகியனவற்றை கலெக்டர் சுப்புலட்சுமி நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். முன்னதாக ஆய்வுக் கூட்டத்தில் ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் ஆர்த்தி, உதவி இயக்குநர் உமா, ஊரக வளர்ச்சித்துறை செயற்பொறியாளர் சீனிவாசன், உதவி செயற்பொறியாளர் பழனிசாமி, ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் கோபி, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஜெயந்தி, சுபானந்தராஜ், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் லட்சுமி, மணிகண்டன், சாந்தி ஆகியோர் பங்கேற்றனர்.